முதலமைச்சரோ நீங்களோ சொல்ல வேண்டும் யாரு சொல்றார் அடிக்கடி தேர்தலை சந்திக்கும் தொல்லையில் இருந்து மக்களை தவிர்ப்பதற்காக நிர்வாகம் தடங்கள் இன்றி நடப்பதற்காக மக்கள் நன்மைகளில் நாட்டம் செலுத்துவதற்காக பொதுப்பணம் விரயமாவதை தடுப்பதற்காக நாடாளுமன்றம் சட்டமன்றம் நகராட்சி பஞ்சாயத்து ஆகியோருக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது என்று நான் கருதுகிறேன் யார் சொன்னாங்க அதாவது ஒரே நேரத்திலே தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொன்னது யார் என்றால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஆச்சரியம் என்னன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய சுயசரிதியில் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் இரண்டாம் பாகத்தில் இருநூத்தி எழுபத்தி ஓராவது பக்கத்தில் எழுதியிருக்காரு பையன் அப்பாவுடைய புத்தகத்தையே படிக்க உங்களுடைய சொந்த அப்பா என்ன சொன்னார் என்பதையே தெரியாது